விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய 8வது ராசி. எப்பவுமே விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அன்பாலையும் பாசத்தாலையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. விருச்சிக ராசிக்கு அறிவு பயங்கரமாக இருக்கும். நிறைய விஷயத்தை திங்க் பண்ணுவாங்க. கஷ்டமான வேலையை கூட ஈஸியாக பார்ப்பாங்க. முக்காவாசி விருச்சிக ராசியில் இருக்கவங்க எல்லாரும் ஆராய்ச்சியாளர்களாக இருப்பாங்க. வெளியில் பார்க்கறக்கு ஹார்டாக இருந்தாலும் பழகிட்டா அன்பால் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவாங்க. கோவமே வராது. எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எந்த ஒருத்தவங்க கிட்டேயும் வாக்கு கொடுத்தா அதை மீறக்கூடாது அப்படின்னு குறிக்கோளோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி விருச்சிக ராசி தாங்க. எதுலையும் தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷமே விருச்சிக ராசிக்கு ஒரு விசேஷமான வருஷம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வருஷத்தில் எதிர்பார்க்காத மாற்றங்கள் நிறைய நடக்க போகுதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம்தான் பெயர்ச்சி ஆகும். இந்த வருஷம் எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு, குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. இந்த 3 கிரக பெயர்ச்சியும் இந்த வருஷத்துல ஒரு பயங்கரமான யோகத்தை விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ எல்லாருமே இது பொது பலனாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து உங்கள் தசா புத்தியை பார்த்துக்கணும். ஏதாவது தசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு. ஏன்னா இந்த வருஷத்தோட ராஜாவா சூரியன் வர்றாரு. அப்போ நிறைய நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இந்த வருஷத்தோட வித்தியாசமான பலன் எப்படி அப்படின்னா, லக்னம் வந்து பாருங்க, பொதுவாக பிறக்கிறதே கும்பம் லக்னத்தில் தான் பிறக்குது. ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்க. பிரம்மாண்டங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னென்ன ராசிக்கு என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு 4ல் ராகு பகவான் இருக்காரு. அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது 5ஆம் பாவத்துக்கு சனி போயிட்டாரு. 8ஆம் பாகத்தில் குரு பகவான் இருக்காரு. 10ல் கேது பகவான். கேந்திர யோகம் உங்களுக்கு இருக்குங்க. 10ல் பாவி இருந்தால் நல்லதுன்னு பழமொழியே இருக்குது. அது உங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். 5ல் சனி பகவான். கிரக அமைப்பு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லது மட்டுமே நடக்கும். கிரக அமைப்பு உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே வீடோ இடமோ வாங்கிடுவீங்க.
ஏன்னா 4ல கேது இருக்காரு, அவர் கண்டிப்பாக ஏதாச்சும் வாங்க வச்சிருவாரு. கடன் வாங்கியாவது வாங்கிருவீங்க. அந்த கடனையும் இந்த வருஷத்துக்குள்ளே கட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. கஷ்டத்தை தூக்கி சுமந்துட்டுருக்கீங்க, இனி அதை கீழே இறக்கி வச்சிடலாம். உங்கள் தலையெழுத்தையே மாற்றி அமைக்க போகிற வருஷம் இந்த வருஷங்க. கெட்ட பலனே இல்லை, சொல்லப்போனால் கெட்ட பலனுக்கே போகக்கூடாது, அந்த அளவுக்கு ராஜயோகம் உங்களுக்கு இருக்குது. லைஃபே மாறப்போகுதுங்க. ஏன்னா முன்னாடியெல்லாம் வருமானத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு, சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு, என்னடா வாழ்க்கை இது, இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு ரொம்பவே மனவேதனையில் உடஞ்சி போய் உக்காந்துருந்தீங்க. இந்த 5 வருஷமாக விருச்சிக ராசி பட்ட கஷ்டத்தை யாருமே படலை. எந்த விஷயம் எடுத்தாலும் தோல்வி தான். செஞ்சிட்டு இருந்த வேலை போயிருக்கும், கல்வியில் படிப்பு மந்தமாயிருக்கும், வருமானமே இல்லை, இடத்தால் பிரச்சனை, கணவன் மனைவியால் பிரச்சனை, பழக்க வழக்கத்தால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கெட்ட பேர், இது பத்தாதுன்னு உடல் நலனில் வேற பிரச்சனை. இது எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக மாறப்போகுதுங்க. மருத்துவ செலவு ரொம்ப அதிகமாக பண்ணியிருப்பீங்க, அதனாலேயே உங்களுக்கு கடன் நிறையவே அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு என்னடா வாழ்க்கை இது, உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு வாழணுங்கிற ஆசையே போய் வெறுத்து போய் இருந்திருப்பீங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கான வருஷம்தான் இது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா கிரக அமைப்பு உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. உங்கள் ராசியிலேயே ராகு கேது இருக்காங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் தன்மானத்தோடு இருப்பீங்க. எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் அடுத்தவங்க கிட்ட போய் நிற்கக்கூடாது அப்படின்னு உங்கள் கௌரவத்தை எந்த ஒரு இடத்துலையும் விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஒரு தைரியமான குணம், தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க நீங்கள் தான். என்ன எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டு இருப்பீங்க, வேறு எதுவுமே கிடையாது. எதுலேயுமே நம்ம தான் ஃபஸ்ட்டில் போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாற்ற மாட்டீங்க, எதுலேயும் நேர்வழியில் மட்டும்தான் போவீங்க. பழகுனா உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசினா அது விருச்சிக ராசி தாங்க. எதுலேயுமே தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியத்தை உங்களுக்குள்ள நீங்களே வளர்த்துக்குவீங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் 3 கிரக பயிற்சி வருதுங்க. ஃபஸ்ட்டு சனி பயிற்சி ஆல்ரெடி ஆயிருச்சு, அடுத்தது குரு பயிற்சி வரப்போகுது, ராகு கேது பயிற்சி வருது. இந்த 3 கிரகத்தை மையமாக வச்சு தான் இந்த பலனை எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த 3ஓட தொடர்புல தான் எடுக்கணும். இவங்க மட்டும்தான் எல்லா ராசியிலையும் அதிக நாள், ஒரு ராசியில் அதிக நாள் சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரக அமைப்புகள் இதெல்லாம். ஏன்னா இப்போ சனி பகவான்னா 2.5 வருஷம், குரு பகவான்னா 1 வருஷம் போவார், ராகு கேது பகவான்னா 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். இதை வச்சு தான் நம்ம இந்த பலனையே எடுத்திருக்கோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு நல்லதா கெட்டதானா கண்டிப்பாக நல்லது தாங்க. இதில் பாருங்கள், இந்த வருஷத்தோட பேரே விசுவாவசு வருடம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்படாதீங்க. விரய சனியை நினச்சி ரொம்பவே பயத்தில் இருக்கீங்க, எதுக்காகவும் பயப்பட வேணாம். எந்த ஒரு கிரகமுமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பெருசாக எந்த பாதிப்பும் வராது. என்ன செவ்வாய் கொஞ்சம் நீசமாக இருந்தார், அவ்வளோதான். மற்றபடி எல்லா விஷயத்துலேயும் இனி வரக்கூடிய நாட்கள் நல்லா தான் இருக்கும். இனி முடிஞ்ச இந்த 2-3 மாதமாகவே மேடு பள்ளமெல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாருமே கஷ்டம் இல்லாத மனிதனே இல்லை, கர்ம வினை இல்லாத மனிதனே இல்லை. கண்டிப்பாக இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் கொடுப்பாரு. இருந்தாலும் இந்த 3 மாதம் எல்லா விஷயத்துலேயும் கஷ்டப்பட்டு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க, தன்னம்பிக்கையை இழந்து உக்காந்துருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நான் என்ன விஷயத்தை செய்ய தொடங்கினாலுமே அது எனக்கு தோல்வியில் தான் முடியுது அப்படின்னு உடஞ்சி போய் உக்காந்துருக்கீங்க. என்னடா லைஃப் இது, கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமே, என்னோட கஷ்டமே தீராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கீங்க. நல்ல நேரமே பிறக்காதா அப்படின்னு நீங்கள் தன்னம்பிக்கையை இழக்கவே கூடாது. விருச்சிகம்னாலே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம்னு தான் சொல்லணும். தைரியம் வரணும். இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்க போகுது. சூரியன் ராஜாவாக வரப்போகிறாரு. சித்திரை 1ல் உங்கள் ராசியில் குரு உச்சமாயிருவார். அப்புறம் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் பயப்படவே வேணாம். சனி பகவானுக்கு ஒரு சில வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே சரியாயிரும். உங்கள் ஜாதகத்தில் பார்த்தா சனி நல்லவரா கெட்டவரான்னு தெரியும். இதுக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு உடலில் பூமி வாங்குறதுல, வீடு வாங்குறதுல கண்டிப்பாக பிரச்சனை வந்திருக்கும். இல்லைன்னா வண்டி வாகனம் செலவு வந்திருக்கும், வேலை இடம் இதில் எல்லாம் பிரச்சனை வந்திருக்கும். இல்லைன்னா இருக்கிற வீட்டை சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, பூமியை சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, வேலையை சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. நிறைய விஷயத்துக்கு செலவு அதிகமாக பண்ணியிருப்பீங்க. படிப்புக்காக செலவு, வேலைக்காக செலவு, குடும்பத்துக்காக செலவு, அது பத்தாதுன்னு உங்கள் உடம்புல நீர், இதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். இந்த 2-3 மாதத்தில் எது எடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதிலேருந்து வெளியில் வாங்க. இந்த இயரில் நீங்கள் நினச்ச அத்தனை விஷயமுமே நடக்க போகுது. எதுக்காகவும் இனி கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் சாதிக்கக்கூடிய நேரம், நல்ல பேர் கிடைக்கும், கண்டிப்பாக நடக்கும். பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. திருமணம், குடும்ப வாழ்க்கை எல்லாமே நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க